வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தன்னோடு இணைந்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து அதனை காத்து வருவது கருணை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஐந்தான வேறுபட்ட இயக்கங்களுக்குள் விண்தான் அனைத்திற்கும் மூலமாகும். விரைவுதான் வேறுபடும் ஒன்றுக்கொன்று. விண்தான் உலகிலுள்ள உயிர்களுக்கெல்லாம் விரைந்தாற்றும் உணர்ச்சி வித்து உடல் தொடர்பால் விண் அதிர்வே ஊறு ஓசை வெளிச்சம் ஒளி சுவை மனம் இவைகளாக மலர்வதாகும் என்று ஒரு பாடலில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பாடலில், இன்ப ஊற்று என நிறைந்த இறைவா என்னும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பம் அதை எவ்வாறு சொல்வேன்? நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நான் அகத்தே காணுகின்றேன் நடனமாடிடும் காட்சியாய் உன் பெரிய பேரியக்க ஊமையற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதேவோர் கொத்துபோல் தன்மயமாய் தானதுவாய் தவறிடாது இயங்கும் இயக்கம் உன் தன்மையினை என்ன என்ன தவமது ஆனந்தமே என்று சுவாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க. இறைநிலை இந்த பிரபஞ்சம் முழுவதும் அன்பும் கருணையுமாக எல்லா உயிர்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்போடு கருணையோடு அது வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. வரிகள் என்ன சொல்லுது? தன்னோடு இணைந்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து அதனை காத்து வருவது கருணை என்று. மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு வேர் மூலமாக தேவையான அத்தனையும் சத்துக்களையும் கொடுத்து கொண்டிருக்கு. அதே போல் பூ பூத்து காய் காய்த்து கனிகளெல்லாம் அதனுடைய அந்த மர கிளைகளில் அதனுடைய அந்த உற்பத்தி தொடங்குகிறது. வேர் மூலமாக நாம் பெறும் அந்த மரம் பெறும் அந்த எனர்ஜி அன்பு, அந்த பூ பூ காய் கனி இவைகளெல்லாம் அது அப்படியே மரத்தில் காத்து நிற்பது கருணை. இந்த பிரபஞ்சத்தில் ஐந்து பூதங்கள் இணைப்பு ஒன்று ஒன்று இணைவதால் ஏற்படுது. ஒரு இறைத்துகள் அது விண் கூட்டங்களாக அந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் கோடானுகோடி சூரிய குடும்பங்கள் அமைப்பாக இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுதிகளாக பன்னிரெண்டு வீடுகளாக ஒரு வீட்டுக்கு ரெண்டே கால் நட்சத்திரம் வீதம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது. அதே போல அந்த விண் கூட்டங்கள் ரெண்டு தன்னோடு இணையும் போது அது காற்று தன்மையாக, மூன்று இணையும் போது நெருப்பாக, நான்கு இணையும் போது நீராக, ஐந்து பூதங்கள் இணையும் போது அது மண்ணாக கெட்டித்தன்மையுள்ள பாறைகளாக அது உருவாகிறது.
அந்த பாறைகள்லிருந்து தோன்றியது தான் முதல் முதல் தாவரம். சாமி இறைநிலை தவத்தில் சொல்லுவாங்க, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்த மூலம் இறை துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கியிருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. அந்த தாவரத்திலிருந்து அப்படியே படிப்படியாக ரெண்டறிவு புழு, மூன்றறிவு எறும்பு, நான்கறிவு பாம்பு, ஐயறிவு விலங்கு, ஆறு பரிணாமத்தில் மனிதனாக நாம் பிறப்பெடுத்திருக்கிறோம். ஜீவன் உடலில் உள்ள பஞ்சபூதம் வெளியில பஞ்சபூதங்களாக நிரம்பி இருக்கிறது. அந்த வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நம் உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் ரெண்டும் இணைந்ததுதான் இணைப்பு ஏற்படுத்தி கொண்டுதான் வாழ்க்கை இருக்கு. வெளிப்புறங்களில் நிரம்பியுள்ள காந்தலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக மலர்ச்சி பெற்று இயங்கும்போது கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் தான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலையாகி விடுகிறது என்று சாமிஜி இறைநிலை தவத்தில் சொல்றாங்க. இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய கோடானகோடி சூரிய குடும்பங்கள், ஜட பொருட்கள், உயிர் பொருட்கள் ஒவ்வொன்றோடும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. தன்னோடு ஒவ்வொரு ஜீவ ஜீவராசிகளோடும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. சாமிஜி இறைநிலை தவத்தில் இறுதியாக சொல்லுவாங்க, நாள் தவறாமல் இந்த தவத்தை ஏற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பியிருப்பதும் இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்து கொண்டிருப்பதும் ஒவ்வொருவருடைய கருமையும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்த ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும் எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல் நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் மதம், அரசியல், பொருளுடைமை என்ற பட்டுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம் என்று சொல்லி சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்றது? தன்னோடு இணைந்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து அதனை காத்து வருவது கருணை என்று. இதை புரிந்து கொண்டு அன்பும் கருணையுமாக ஒவ்வொரு தனி மனிதனும் வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.